ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் modakuruchi பக்கத்தில் kattupalayamங்கிற ஊருக்குள்ளேயே வந்துட்டு இந்த ஹவுஸ் சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. Five years old house இது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட். இதில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. வீடு பார்த்தோம்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டெரஸ் பில்டிங் இது. ஃப்ளோர் பார்த்தோம்னா நைஸ் கரை போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா பன்னெண்டு லட்சம் சொல்கிறாங்க. லோ பட்ஜெட்க்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.